Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் இருக்கும் முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பில் திடீர் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வெளியே இருக்குது. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை, தமிழர் திருநாள், இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜனவரியில் இப்போ கொண்டாட போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா வருட வருடம் தமிழக அரசு சார்பிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு ஸோ பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2024ஆம் ஆண்டு இந்த வருஷத்துக்கான பொங்கல் பரிசு தொகுப்பில் பார்த்தீங்கன்னா ஸோ 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, அது போக பார்த்தீங்க அப்படின்னா முழு கரும்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப அட்டைதாரர்களுக்கு, அதாவது அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் வழங்க திட்டமிட்டு இருப்பதாக தமிழக அரசுலன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான அரசாணையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த நியூஸில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒன்றிய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்கள் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஸோ 7ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டோக்கன் விநியோகம் வந்து ரேஷன் கடை மூலமாக வந்து வழங்கப்பட்டு வருது. ஸோ இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கவர்மெண்ட்லேருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அனைத்து அரிசி அட்டைதாரர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ரேஷன் கடைக்கு போயிட்டு ஸோ எங்களுக்கு வந்து நாங்களும் அரிசி அட்டைதாரர்களாக, எங்களுக்கு வந்து இந்த டோக்கன் எதுவும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய குற்றச்சாட்டு எழுந்த வண்ண நிலையில் ஸோ இப்போ கவர்மெண்ட்லேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்குமே பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதாவது அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள் யாராக இருந்தாலுமே பரவாயில்ல, பட் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபா வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்திங்கன்னா அவங்க அரிசி அட்டையாகவே இருக்கட்டும், சர்க்கரை அட்டையாகவே இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா எந்த தளர்வுமின்றி, அதாவது எந்த கட்டுப்பாடுமின்றி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு 1000 ரூபா பொங்கல் பரிசு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான தொகையும் வந்து அதிகமாக அவங்க வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து டோக்கன் கொடுத்துருவாங்க. அதாவது நான் கமாடிட்டி கார்டு அப்படின்னு இருக்கும், அதாவது பண்டகமில்லா அட்டை அப்படின்னு இருக்கும். ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து கிடையாது. NC card, NPHH, NC அப்படின்னு இருக்கும். அந்த அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் கிடையாது, மீதி அனைத்து அட்டைதாரர்களுக்குமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. NPHHஆக இருக்கட்டும், PHH, AAY அனைத்து வகை ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே இது வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வருமான வரியே செலுத்தினாலும் பரவாயில்ல, மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக அவங்களுக்கு 1000 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து டோக்கன் வாங்கலை அப்படின்னா கண்டிப்பாக ரேஷன் கடைக்கு போயிட்டு உங்களோட டோக்கன் நீங்கள் வாங்கிக்கிங்க. ஸோ மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.